தமிழர்களின் கலை, பண்பாடு, கலாச்சாரத்தை பேணி காக்கும் சிறப்புமிக்க பெட்டகங்களாக திகழும் தொன்மையான திருக்கோவில்களை பழமை மாறாமல் திருப்பணிகள் மேற்கொண்டு புதுப்பித்து குடமுழுக்கு நடத்தி இந்து சமய அறநிலையத்துறை மகத்தான சாதனை புரிந்து வருகிறது. இந்த சாதனையின் மணிமகுடமாக கடந்த முப்பத்து நான்கு மாதங்களில் இந்து சமய அறநிலையத்துறை நிகழ்த்தும் ஆயிரத்து ஐநூறாவது திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வருகிற இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கோவை கிணத்துக்கடவு வட்டம் முத்தூர் அருள்மிகு ஸ்ரீ வன்னி குமாரசாமி திருக்கோவிலில் நடைபெற உள்ளது. அன்னை தமிழில் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெறும் இந்த பெருவிழாவில் ஆன்மீக பெரியோர்கள், ஆன்றோர், சான்றோர் மற்றும் இறையன்பர்கள் பங்கேற்று சிறப்பிக்கின்றார்கள். அனைவரும் பங்கேற்று இறையருள் பெற அன்போடு அழைக்கிறோம். வரலாற்று சாதனைகளாக நானூறு ஆண்டுகளுக்கு பின் கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவிலிலும், முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு காஞ்சிபுரம் மாவட்டம் சாத்தனஞ்சேரி அருள்மிகு கரியமாணிக்க வரதராஜ பெருமாள் திருக்கோவிலிலும், நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலம் அருள்மிகு கங்காதீஸ்வரர் திருக்கோவிலிலும், நூற்று இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு திருநெல்வேலி மாவட்டம் அரிகேசவநல்லூர் அருள்மிகு பெரிய நாயகி சமேத அரியநாத சுவாமி திருக்கோவிலிலும், நூற்று பத்து ஆண்டுகளுக்கு பின் வேலூர் மாவட்டம் வெட்டுவானம் அருள்மிகு திரௌபதியம்மன் திருக்கோவிலிலும், நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஐந்து திருக்கோவில்களும், எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆறு திருக்கோவில்களிலும், ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு பதினைந்து திருக்கோவில்களிலும், முப்பது ஆண்டுகளுக்கு பின் பதினைந்து திருக்கோவில்களிலும் வெகு விமர்சையாக திருக்குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.